இன்னொன்று, நம்ம அந்த காலத்துல வந்து எங்க காடு இருக்குது, மலை இருக்குது, இடத்துல தேடி திரிஞ்சு அந்த தழைகளெல்லாம் வெட்டி போட்ட பிறகு பக்கத்துல உட்கார்ந்து நமக்கு சிறைவாசம் கொடுக்குறாங்க, கொடுத்துறாங்க. அதுவும் இங்க வந்து வெட்ட ஏன்னா ஒண்ணு உள்ள பிடிச்சி போட்டுருவேன் அப்படின்னா, எங்க நீ மண்ணுக்கு நல்லதுன்னா வேற மாற்று அதை போடு, மேட்ரை வார போடு போடுனா சரப்பு போடு, தக்கப்பூண்டு போடு, இதை போடு, அந்த பயிர்களை வளர்த்து நீ மடக்கி ஓட்டு மண் வளமாயிடுன்னு இவங்க நம்மளை மிரட்டுறாங்க, இவங்க உள்ள விட மாட்டேன்றாங்க இல்லைங்களா? ஆகவே அந்த மூணு நான்கு பொருளையும் ஐந்து ஆண்டுகள் ஐந்து முறை ஒரு விவசாயி விவசாயம் செய்யறாருன்னு சொன்னா, நீங்கள் இந்த மாதிரி இந்த தக்கப்பூண்டு சணப்பு, இன்னொரு நம்மாழ்வார் சொல்வார், இந்த பலதானியங்கள் வரைக்கும் போது பேசும்போது அவ்வளோ ஒரு கண்ணீர் வடிக்க வேண்டிய செய்திகளா இருக்குது சொல்றது. அந்த மாதிரி நம்ம பசுந்தாள் விதைகள் அதை மடக்கி அடிக்கணும். சேலத்துல ஒரு அக்ரி படிச்சவர் ஒரு விவசாயி, ரொம்ப சிறப்பான மனிதர். அவரை நான் ரொம்ப போட்டணும் நேரா பார்க்கணும்னா முடியல. பாருங்க, இந்த சணப்பு தக்கப்பூண்டு இந்த மாதிரி பயிர்கள் எல்லாம் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நல்லா வளர்த்து பூவாகி பூ காயாகி காய் கொட்டி முடிஞ்ச பிறகு அந்த இடத்துல நீ மடக்கி மண்ணுல ஓட்டி மண்ணுல மக்க வச்சாதான் பாருங்க, அவர் விஞ்ஞான ஆலோசனை எங்க இருக்கு பாருங்க. பச்சை கிரீன் மேனூரா இருக்கும் போது ஓட்டும் போது தண்ணி சேர்த்து பயிரா நீ பண்ணும்போது நீர்ல கலந்து ஆவியா போயிடுது. அதுக்கப்புறம் நீ புழுதி பயிரை பண்ணும்போது கூட அது சீக்கிரம் அவ்வளவு எஃபெக்ட் நன்மைக்கு வர்றது கிடையாது. ஆனா மரமாக்கி செடியாக்கி அதை நீ அடிக்கும் போது அந்த குச்சிகள் எந்த அளவுக்கு மண்ணில் மக்குகின்றதோ அங்கதான் நமக்கு வந்து அந்த மண்ணினுடைய வளம் பெறுகிறது. எவ்வளவு பெரிய சாதனை, எவ்வளவு பெரிய சாதனை பாருங்க. இப்ப நம்ம யாரும்